முருகனுக்கு அரோர, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர, குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோர, எம்பெருமானுக்கு அரோர. முழும்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடலன் ஆயிரத்தி நூற்றி மூன்று வண்டுதான் மிக என துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் ஒரு ஆஜனம். இந்த பாடல் அன்பர் மனதில் முறை உறையும் முருகவேளே உன்னை வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். உள்ள முருக எம்பெருமான் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். தந்தனா தனதனன் தந்தனா தனதனன் தந்தனா தனதனன் தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். வண்டுதான் மிக இடம் கொண்ட கார் அழகம் என் பந்தி மா மலர் சொரிந்து உடை சோர வம்பு சேர் கனி பொருந்து இன்பவாய் அமுது அருந்த அந்த மா மதன் நலம் விதமாக விண்டு மேனிகள் துவண்டு அன்றில் போல் உளம் இரண்டு ஒன்றுமாய் உற அழிந்து அழிந்து அனுபோகம் மிஞ்சவே தரும் இளம் கொங்கையார் வினை கடந்து உந்தன் மேல் உருக என்று அருள்வாயே. பண்டு பாரினை அளந்து உண்டமால் மருக செம் பைம்பொன் மாநகரில் இந்திரன் வாழ்வு பண்பெல்லாம் மிகுதி பொங்கு இன்ப யானையை மணந்து அன்பின் ஓர் அகம் அமர்ந்திடுவோனே. அண்டர்தாம் அதிபயம் கொண்டு வாடிட நெடும் தண்டுவாள் கொடு நடந்திடு சூரன் அங்கமானது பிளந்து எங்கும் மீறிட வெகுண்டு அங்கை வேல் உறவிடும் பெருமாளே. வண்டுதான் மிக இடம் கொண்ட கார் அழகம் என் பந்திமாமல சொரிந்து உடை சோர பம்புசேர் கனி பொருந்து இன்பவாய் அமுதருந்து அந்த மா மதன் நலம் விதம் நலம் விதமாக விண்டு மேனிகள் துவண்டு அன்றில் போல் உளம் இரண்டு ஒன்றுமாய் அழிந்து அனுபோகம் மிஞ்சவே தரும் இளம் கொங்கையார் வினை கடந்து உந்தன் மேல் உருக என்று அருள்வாயின்னு முதல் பதில சுவாமி வேண்டுகிறார். ரொம்ப அற்புதமான வார்த்தை கோப்புகள் உள்ள பாடல். வண்டுகள் மிக இடம் கொண்ட நிரம்ப இடம் பெற்ற மொய்க்கும் காரடகம் கரிய கூந்தல் உள்ள மென்பந்தி மெல்லியதாய், அதாவது பந்தி ஒழுங்காக வைக்கப்பட்ட நல்ல மலர்கள் சிதறுண்டு விழ அணிந்துள்ள ஆடை நெகிழ தளர புதுமை வாய்ந்ததும் கனியின் சுவை கொண்டதும் கொவ்வைக்கனி போன்றதுமான வாய் ஊரலை பருகும் அந்த சிறந்த மன்மத நிலை லீலை இன்பம் பலவிதத்திலும் வெளிவர இருவர் உடல்களும் துவட்சி உற்று சோர்ந்து அன்றில் பறவை போல உள்ளம் இரண்டும் நன்றாக பொருந்த காமலீலையில் உருகி இன்ப நுகர்ச்சியை நிரம்ப தருகின்ற இளமை வாய்ந்த கொங்கையுடைய மாதருடன் ஊடாடும் தொழிலை விட்டு விட்டு உன்னை நினைந்து உருக என்று எனக்கு அருள் புரிவாய் அப்படின்னு முதல் பதில வேண்டுகிறார். ரெண்டாவது பதில பண்டு பாரினை அளந்து உண்டமால் மருக செம் பைம்பொன் மாநகரில் இந்திரன் வாழ்வு பண்பெல்லா மிகுதி பொங்கு இன்ப யானையை மணந்து அன்பின் ஓர் அகம் அமர்ந்திடுவோனே. அண்டர் தாம் அதிபயம் கொண்டு வாடிட நெடும் தண்டு வாழ் கொடு நடந்திட சூரன் அங்கமானது பிளந்து எங்கும் வீரிட வெகுண்டு அம் கைவேல் உறவிடும் பெருமாளே முடிகிறார். முன்பு பூமி அளந்தவரும் பூமியை உண்டவருமான திருமாலின் மருகனே, செவ்விய பசிய பொன் மாநகரில் மா பொன் நகரில் சிறந்த பொன்னுலகத்தில் இந்திரனுடைய செல்வமும் அழகு சிறப்புகள் எல்லாமும் நிரம்ப மேலெழுந்து விளங்கும் இன்ப நிலையை கொண்ட யானையான தேவசேனையை மணந்து, அதாவது திருக்கல்யாணம் செய்து கொண்டு அன்போடு ஒன்றுபட்ட மனத்தினாய் அமர்ந்து வீட்டிலிருந்து அருள் புரியும் பெருமாளே. தேவர்கள் மிக்க பயம் கொண்டு வாட்டமடையும்படி பெரிய தண்டாயுதம் வாள் இவைகளோடு எதிர்த்து வந்த சூரனுடைய உடலை பிளந்து எங்கும் கூச்சல் எழும் எழும்பும்படி கோபித்து அழகிய திருக்கையில் இருந்த வேல் சென்று படி சென்று படியும்படி செலுத்திய பெருமாளை உன்றன் மேல் உருக என்று அருள்வான்னு கேட்கிறார். இப்ப இந்த பாடல்ல அன்றில் போல் உளம் இரண்டொன்று மாயுற. அன்றில்லாம் இது நெய்தல் நிலத்துக்குரிய பறவை. பனை மரத்துல சிறு கோலால் கூடு கட்டி கொண்டு வதிவது. தலை சிவந்திருக்கும், கரிய கால், நள்ளிரவில் அகம். ஆணும் பெண்ணும் எப்பொழுதும் சேர்ந்து வாழும். காதல் சிறப்பை காட்ட இந்த பறவையை ஓ ஓமானமா எடுத்து சொல்லுவாங்க. தன் துணை பறவையை பிரிய நேரிடின் தான் துயிலாது நடுங்க நடுங்கி வருந்தும் தன்மையது. ஊதுகொம்பு போன்ற ஓசையுடைய வளைந்த வாயுடையது. நீண்ட பெண்ணை பனைமரம் மேல் அன்றில் வந்தனையும் மடல் பெண்ணை குரம்பை வாழ் முயங்கு சிறை அன்றில்காள் பிரிவுறு நோய் அறியாதீர் மிகவல்லீர் பொன்ன பொன்னம பூங்கழிக்கானல் புனர் துணையோடு வாழும் அன்றில்காள் அகன்றும் போய் வருவீர்கள் அப்படின்னு சம்பந்தருடைய வரிகள் ஞாபகம் வச்சுக்கணும். இரும் பெண்ணை மடல் சேர் அன்றில் எம் போல இன் துணை பிரிந்தாரை உடையோ நீ அப்படின்னு கலித்தொகையில வருது. ஏங்கு வயிர் இசைய கொடுவாய் அன்றில் ஓங்கிரும் பெண்ணை அகமடல் அகவ அப்படின்னு குறிஞ்சி பாட்டில் இருக்கு. அன்றில் பேடை அரிக்குழலை இச்சென்று வீழ் பொழுது சேவர்க்கு இசைப்பன் மணிமேகலையில் வரும். நிறைய இடத்துல மேற்கோள் காட்டலாம். சேவலோடு உரை செந்தலை அன்றில் நடுங்குவாழ்பார் கம்பராமாயணத்தில், சூர்பனை வதைப்படத்தில். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இந்த உதாரணம் குறிக்கப்படுகிறது. அடுத்தது பெருமாள் பார் அளந்தது, பார் உண்டது, அதெல்லாம் இங்கே சொல்றார். அடுத்தது அன்பினோர் அகம அமர்ந்திடுவோனே, காதலால் நினைவோர்த்தம் அகத்தினேம்பர், காதலால் நினைவார்த்தம் அகத்தினேம்பர் சம்பந்தர். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த திருப்புகழ் இந்த திருப்புகழ். இந்த பாடல முதல் பகுதியில் பொதுமாதருடைய கலவி நிலைதனை எடுத்து கூறி அதனை விடுத்து நிலையான இன்பவாரில் திளைத்து இருக்கும் பேற்றை பெறுவதற்கு இறைவன் திருவடியில் மனம் உருகி வழிபடணும்னு அடிகளார் அறிவுறுத்துறார். மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதம் என் உற்ற மனம் உந்தனை நினைத்தமை அருள்வாயின்னு திருப்புகழ் வேற ஒரு திருப்புகழ் அடிகளார் காட்டின அதே நிலையை தான் இங்கே கொண்டு வர. பண்டு பாரினை அளந்து உண்டம்மாள், ரெண்டாவது பதில் சொல்றார். பாரினை உண்டம்மாள் பாரினை அளந்தம்மாள் கண்ணனாக அவதரித்து மண்ணை உண்ட பெருவாயர், வாமனனாக வந்து அவதரித்து மாவலிடம் மூவடி மண் கேட்டு உலகை அளந்த திருமால் பிரளயத்தின் போது பூ உலகையை திருமால் விழுங்கி தன் பொன் வயிற்றில் வைத்து காத்த நிகழ்வை ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க. பள்ளி ஆளிலை ஏழுலகம் கொள்ளும் வள்ளல் வல்லேற்று பெருமான் உள்ளுவார் உள்ளுளார் அறிவார் அவன்தன் கள்ளமாய மனக்கருத்தியம்பார் நம்மாழ்வார். பொய்கையாழ்வார் சொல்வார், மண்ணும் மலையும் மறிகடலும் மாருதமும் விண்ணும் விழுங்கியது மெய்யென்பர் என்னில் அழகளவு கண்ட கண்ட சீராழியாய் கன்றி உலகளவும் உண்டோ உண்வாய்ம்பர் பொய்கையாழ்வார். பூதத்தாழ்வார் சொல்றார், உண்டு வணங்கி தொழுமின் உலகேழு முற்றும் விழுங்கும் முகில்வன் நண்பர். ஆரே அறிவார் அனைத்துலகும் உண்டு உமிழ்ந்த போழிவாயான் தன் பெருமை என்கிறார் திருமி திருமழிசை ஆழ்வார். பெரியாழ்வார் சொல்றார், மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணும் திறத்து மகிழ்ந்துண்ணும் பிள்ளைம்பர். உலகம் உண்ட பெருவாயா உவப்பில் கீர்த்தி அம்மானேம்பர் நம்மாழ்வார். அப்பர் சொல்றார், ஞாலமும் மேலை விண்ணோடு உலகேழும் உண்டு குரலாய் ஓர் ஆலின் இலைமேல் பாலும்பர் அப்பர். இது நமக்கு நிறைய இடங்கள்ல தெரிஞ்ச வரலாறு, நிறைய திருப்புல படிச்சிருக்கோம். அதுதான் இந்த இடத்துல சொல்றாரு. அடுத்தது அன்பினோர் அகம் அகர்ந்திடுவோம், அகம் அமர்ந்திடுவோம். அகம்னா உள்ள நினைப்பவர் மனக்கோயிலாக கொண்டான்பர் அப்பர். இறைவன் எங்க இருக்கான்? இந்த கேள்வியோட இறைவன் இல்லாத இடம் எது என்று கேட்பதான் பயனுடையதாக இருக்கும். இதுக்கு நமக்கு அவ்வை பிராட்டி வந்து ஒரு நாள் நெடுந்தூரம் நடந்து வந்து சற்றே இளைப்பாற ஒரு கோயிலுக்கு வந்து சுவாமி சன்னதிக்கு நேராக கால் நீட்டி அமர்ந்தா. அதை அங்கே இருந்த சிறுவன் ஒருத்தன் பார்த்தா, பாட்டி சுவாமி இருக்கிறார்னா. அவ்வை பாட்டி சொன்னா, அப்படியா, நான் களைப்பில் கவனிக்கல, நானும் கிழவி, மிக அலுப்பா இருக்கு, சுவாமி இல்லாத இடமா பார்த்து நீயே எனது காலை கொஞ்சம் திருப்பி விடு, உனக்கு புண்ணியமா போகும்னா. பையன் சிந்தையில் ஆழ்ந்தான், சுவாமி இல்லாத இடமா அப்படின்னு வச்சா. எங்கும் நிறைந்து விளங்குவதுதான் பரம்பொருள். அது அன்பு வடிவானது. ஒரு உருவமோ ஓர் பெயரோ இல்லை. இறைவன் அன்பு வடிவான் என்பதை அன்பு உருவாம் பரசிவமேன்னு வள்ளல் பெருமான் சொல்றார். நேயத்தே என்ற நிர்மலன் அன்பில் விழுந்த ஆறுமுதேன் மணிவாச பெருமான் காட்டினார். இறைவன் ஒரு நாமம், ஓர் உருவம் இல்லாதவன், அவன் ஜோதி வடிவானவன். ஜோதி என்று அவன் கருதுவதுமே உருவம் இல்லை அப்படின்னு மணிவாசன் சொல்றது. ஜோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனேங்கிறது திருவாசகம். அந்த ஜோதி என்பதும் கூட நம்முடைய கற்பனை கடந்தது என்பதனால கற்பனை கடந்த ஜோதி அதுவே கருணை வடிவானதுனால கருணையே வடிவமாகிறார் தெய்வ சேக்கிழார் பெருமான். அன்பு எங்க இருக்கோ அங்கே சிவம் விளங்கும். அன்பு வேறு சிவம் வேறு என்பவர் அறிவில்லாதவர். அன்பும் சிவமும் ரெண்டல்ல என்கிறார் திருமூலர். அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருப்பார் என்பார் திருமந்திரத்தில். வள்ளுவர் சொல்றார், மலர்மிசைகினான் மானிடர் சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்பார். அப்ப இறைவனை உள்ள கவனத்தில் வைத்து இடையறாது வழிபடுவது ஞான பூஜை. இறைவன் அடி அடைவிக்கும் எழில் ஞான பூஜை அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. இந்த ஞான பூஜையை செய்து இறைவனுடைய மாட்சியப்பட்ட திருவடியை சேர்ந்தவர் தான் பெரிய புராணத்தை வைத்து போற்றப்படுகிற பூசலார் நாயனார். இப்படி பல்வேறு அருளாளர்கள்லாம் இதே இதே விஷயத்த சொல்றாங்க. இறைவன் எச்சமய தெய்வமும் தான் உணர்ந்த தெய்வம் எல்லாம் செய்வல்ல தெய்வம் எனது குலதெய்வம் பரவல்ல ஆரொருவர் ஒழுகுவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் பார் அப்பர் தேவாரத்தில். அதனால இறைவன் நினைப்பவர் உள்ளத்துல இருக்கான். இது நம்ம பல்வேறு அருளாளர்கள் சொல்ற விஷயம்தான். அப்ப ஆன்மாவானது எந்த பொருளை சார்ந்து இருக்கிறதோ அந்த பொருளின் தன்மை அடைந்து நிற்கும். காரணம் அது தற்சுதந்திரம் இல்லாது. ஆனா இறைவன் வந்த பொருளின் சார்பினாலும் மாறுபடாமல் என்றும் ஒரே தன்மையினா இருப்பான். இது பற்றி தான் இறைவனை மெய்ப்பொருள் செம்பொருள் அப்படின்னு பெரியோர் சொல்றாங்க. குணம், குறி, பெயர், செயல் ஆகிய ஒன்றும் இல்லாமல் தன்னிலையில் தானாகவே விளங்கும் ஒரு பொருள் தான் இறைவன். அது மெய்ப்பொருள் சொரூபனே. அதை நம்ம உணரணும்.
இப்படி பல அற்புதங்களை இந்த பாடலை கொட்டி வச்சிருக்காரு நம்ம குருநாதர். இந்த பாடல் என்ன கருத்துனா, முருகா அன்பர் உள்ளத்தில் உறையும் முருகவேலே தேவரீரை வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி ஆண்டவன் திருப்பாத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, குருநாதர் அருணகிரி பெருமானுக்கு அரோகரா. முருகா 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 முருகாச்சலம்.